kovai நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஐ ஏ எஸ் உடன் சென்னையில் மெட்ரோ ரயில் லிமிடெட் மேலாண்மை இயக்குநர் சித்திக் ஐ ஏ எஸ் மற்றும் முதன்மை பொது மேலாளர் லிவிங்ஸ்டன் ஆகியோரை சந்தித்து முக்கிய திட்டங்களை விவாதித்தனர். kovai metro rail முதல் கட்டத்தினை செயல்படுத்துவது எவ்வாறு மற்றும் எப்போது தொடங்கப்படும் என்பதற்கான திட்டங்களின் முக்கிய அம்சங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. முக்கியமாக சத்தி ரோடு சாலை விரிவாக்க திட்டம், டெக்ஸ்டூல் சூர்யா மருத்துவமனை முதல் புரோசோன் வரை மற்றும் kovai metro rail முதல் கட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்துதல் ஒரே நேரத்தில் செயல்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் நகர வளர்ச்சிக்கு வழிவகுத்து பொதுமக்களுக்கு குறைந்த பாதிப்புடன் திட்டத்தை நிறைவேற்ற உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டம் kovai நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாரின் முயற்சியில் நடைபெற்றது. இந்த முயற்சி கோவையின் உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு ஊக்கமளிக்கிறது.